கர்நாடகாவில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று மஞ்சள் எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஏழு முதல் பதினொன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யக்கூடும் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கர்நாடகாவில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும், கேரளாவில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஏழு முதல் பதினொன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால் தமிழ்நாட்டுக்கு இன்று மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், விவரம்.
தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதன் காரணமாக மஞ்சள் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழை என்பது பெய்து வருகிறது. இன்றும் இந்த நீலகிரி, கோவை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக மஞ்சள் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. அதே போன்று தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கர்நாடகாவில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும், கேரளாவில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. அதே போன்று தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய வட மாநிலங்களிலும் பரவலாக கனமழைக்கும் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.